Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் kaduvetti அவர்களுடைய மருமகன் மனோஜ் அவர்கள்தான் இன்றைய பாமகவின் சூழல் குறித்து நம்மிடம் பேச இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அழைத்து அன்புமணியே வரலை அப்படிங்கிறது இன்னைக்கு காலையிலேருந்து எல்லா தொலைக்காட்சிகளிலும் ரொம்ப ஒரு பரபரப்பான செய்தியாக போயிட்டுருக்கு. அன்புமணி வரலை, அவர் அழைத்து மாவட்ட செயலாளர்கள் கூட வரல, ஒரு பத்து பேரை தவிர்த்து பிற மாவட்ட செயலாளர்கள் கூட வரவில்லை அப்படின்னா அதை நம்ம எப்படி புரிந்துக்கிறது? ராமதாஸ் அவர்களுக்கு பாமகவிலேயே செல்வாக்கு இல்லாத ஒரு நிலை இருக்கிறதா?
நிலை உருவாக்க ட்ரை பண்றாரு அன்புமணி அவர்கள். ஆக்சுவலா நிலை இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கட்சியை உருவாக்குனது, அதுல முக்கியமான பங்கு வகிச்சதெல்லாம் ராமதாஸ் அவர்கள் தான். அவரோட பங்கு அந்த கட்சி நிறுவப்பட்டதுல பெரிய பங்கு இருக்கு. நம்ம அது இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனா அவர் தனியா செஞ்சாரானா கிடையாது. kaduvettiyar அவர்களுக்கு அது முழு முயற்சியா இருந்திருக்காரு, அதுக்கான பங்கீடு அவர் கொடுத்திருக்காரு. ஆனா அன்புமணி அவர்களுக்கு இந்த கட்சியோட வளர் வளர்ச்சியிலையோ இந்த கட்சி இவ்வளவு பெரிய கட்சியா உருவானதுல பங்கு இருக்கானா கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வயது மூப்பு ஒரு முக்கியமான காரணமா நம்ம சொல்லலாம். ஏன்னா அடுத்த தலைவர்ன்ற ஒரு தேடல் இருக்கு இப்போதைக்கு. ஆனா இவர் எடுக்கிற முடிவு எல்லாமே வந்து வெறும் கட்சிக்கும் சமுதாயத்துக்கும் பின்னடைவு கொடுக்குன்ற ஒரே காரணத்தினால்தான் அன்னைக்கு ஒரு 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 மாதத்துக்கு நடுவில் பாத்தீங்கன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து தலைவர் பதவியிலேருந்து எடுத்துட்டு செயல் தலைவர்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணாரு. அதுவே ஒரு பெரிய அடிதான் அன்புமணி அவர்களோட அரசியல் வாழ்க்கையிலும் சரி, அவரோட வாழ்க்கையிலுமே அது ஒரு பெரிய அடி, ஒரு பெரிய அவமானமா தான் இருந்தது. அதுக்கு அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா வன்னியர் சங்க தலைவர், இளைஞரணி தலைவர்னு சொல்லிட்டு கட்சிக்கு ஒருத்தர் அறிவிக்கிறாங்க, முகுந்தன் பரசுராமன் அறிவிக்கிறாங்க. அதையும் அவர் ஏத்துக்கல. அதுக்கு அடுத்ததுதான் இந்த விஷயம் நடந்தது. இப்ப மாநாடு மேடையில பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணி அவர்கள் இத்தனை ஆண்டு காலமா அவர் என்ன அரசியல் செஞ்சாருன்றதை மறைமுகமா அவர் மட்டுமே தாக்கியே பேசியிருந்தார். நீங்க வந்து ரியல் எஸ்டேட் பண்றீங்க, சொகுசா இருக்கீங்க, நான் ஒரு பைசா கூட இல்லாம இருந்தேன். இன்னைக்கு முழுக்க முழுக்க ஃபுல்லா அன்புமணி அவர்களை பத்தி சொன்னதுதான்.
அவர் அன்புமணியை பார்த்து ராமதாஸ் சொன்னார் இல்லையா? கட்சி நிர்வாகிகளை பார்த்து சொல்றாரு, நீங்க இப்படி பண்றீங்க அப்படியே நேருக்கு நேரம் பார்த்து இவர் பக்கத்து சைட்ல உட்காந்துறாரு அன்புமணி.
கட்சி நிர்வாகிகள்லாம் யாரும் சொகுசு கார்ல வரல, அதுதான் சொல்றேன், யாரும் சொகுசு கார்ல அவ்வளவு சொகுசு சொகுசான கார்கள்லாம் வந்து கட்சி நிர்வாகிகள்கிட்ட இல்ல. ஒரு சில பேர்கிட்ட இங்க சென்னையில அவங்க பரம்பரை பரம்பரையா வசதியா இருக்கவங்கள்ட்ட இருக்கும். ஆனா கட்சி நிர்வாகிகள்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னும் வந்து ஏழ்மையான நிலையிலையும் குடிசை வீட்லயும் ஒரு அளவுக்கான மனை வீட்லயும்.
ஏன்னா ரியல் எஸ்டேட் பண்றதுல என்ன பிரச்சனை அவருக்கு? அவர் என்ன ரியல் எஸ்டேட் பண்றாரு அப்படி?
நீங்க kaduvettiyar அவர்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் அதெல்லாம் விடுங்களேன், ஒரு ஒரு பிரச்சனை சமுதாயத்துல ஒரு தொண்டனுக்கு ஒரு பிரச்சனை, அது ஆண் பெண்ணா இருக்கட்டும் வயசானவங்களா இருக்கட்டும், ஒரு சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை இல்லாம அந்த பிரச்சனைக்கான முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான குரலை கொடுத்து அதை தீர்த்து வைப்பார். ஆனா அன்புமணி அவர்களோட விஷயம் எப்படின்னா, பிரச்சனை க தொண்டை கட்சிக்காரனுக்கு பிரச்சனை அதை அவன் பார்த்துப்பான், நீ அவனுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்காத, நீ இன்னொரு இடத்துல போய் எதுக்கும் யாருக்கும் பேசாத, கட்சிக்கார பிரச்சனை அவன் பார்த்துக்கிட்டான் அப்படின்னு விட்டாரு. எந்த இடத்துலயுமே இப்போ இப்போ பாட்டாளி மக்கள் கட்சின்றதை விட வன்னியர் சமுதாய மக்களுக்கு எந்த இடத்துலயும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை தான் அன்புமணி அவர்கள் உருவாக்கி வச்சிருக்காரு. அந்த நிலைமையிலேருந்து மீட்டெடுக்கணும் தான் திருப்ப ராமதாஸ் ஐயா ட்ரை பண்ணி இவர் திறமையா எதுவும் பண்ணல. பத்து பதினஞ்சு ஆண்டு காலமா அன்புமணி அவர்கள்ட்ட பதவியை கொடுத்தோம், எதுவுமே பண்ணல. அவர் கேட்கிற கேள்வி என்ன கேட்கிறாரு? நான் யானை சின்னத்துல நின்னே நான் நாலு எம்எல்ஏ வச்சிருந்தேன், கூட்டணின்னு போனீங்க, கூட்டணியில அஞ்சு எம்எல்ஏ வச்சிருங்க, வெக்கமா இல்லையான்னு கேட்கிறாரு. இது யாரை பார்த்து கேட்கிற கேள்வி? கூட்டணி முடிவு பண்ணது எல்லாம் அன்புமணி அவர்கள் தான் முடிவு பண்ணது. ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியா நிக்கணும்னு சொல்லி நின்னாங்க. அன்னைக்கு ஆறு சதவீத வாக்கு வச்சிருந்தாங்க. தமிழகம் முழுவதும் ஆறு சதவீத வாக்கு இருந்தது. அதை நம்ம டேட்டாஸ் படியே பார்த்தோம். வட மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீத வாக்கு இருந்தது. அது எல்லாமே இன்னைக்கு சீர்குலைஞ்சு நிக்குதுல்ல. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பாத்தீங்கன்னா ஒரு சதவீத வாக்கு தான் வச்சிருக்காங்க. ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வாக்கு சதவீதம் தான் வச்சிருக்காங்க.
அவ்வளவுதான் இருக்கும் பாமக.
அவ்வளவுதான் இருக்கும் இன்னைக்கு பாமகவோட வாக்கு சதவீதம். இது இதுக்கு முழுமையான காரணம் அன்புமணி அவர்கள் தானே. ஒரு சாதாரண ஊழல் வழக்கு நீங்க செஞ்சிருக்கீங்களா செய்யலையான்னு ஒண்ணு கோர்ட்ல டிஃபெண்ட் பண்ணி ஆர்கியூ பண்ணி நிரூபிங்க, இல்ல கன்விக்ட் ஆயிட்டீங்கன்னா அரெஸ்ட் ஆகி அது என்ன கன்விக்ஷனோ அதை இருந்துட்டு இல்ல பெனால்ட்டியை கட்டிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வெளில வரணும். அதை விட்டுட்டு அதுக்கான ஒரு கூட்டணியை போய் பேசுறது, இது கட்சிக்கான பின்னடைவு மாதிரியே நான் ஒரு கூட்டணி எடுக்கிறது, சமுதாய அந்த இவங்க போன கூட்டணி எந்த கூட்டணினாலும் சமுதாயம் சமுதாயம் முன்னேறல. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏடிஎம்கே கூட கூட்டணி போனாங்க. அந்த கூட்டணியில இவங்க ஒண்ணு அப்பவே டென் பாயிண்ட் ஃபைவ் கேட்டு வாங்கிருக்கணும். அதை விட்டுட்டு எலெக்ஷன் எடப்பாடி அவர்கள் வந்து பத்தொன்பதுல தோல்வி, எடப்பாடியில கிட்டத்தட்ட தோக்குற மாதிரி ஒரு எட்டாயிரம் வாக்கு அவருக்கு சரிஞ்சிச்சு. இதை சரி கட்டுறதுக்காக அவர் வந்து நான் டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு டிராமாவை போட்டு சூழ்ச்சியில இவங்க ரெண்டு பேரும் அன்புமணியும் அவரும் கலந்துக்கிட்டு டென் பாயிண்ட் ஃபைவ் நாங்க வாங்கிட்டோம், இதோட நிக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அது அமலுக்கு வரவே இல்லை. அது தடைப்படப்பட்டுச்சு. அது கரெக்டான டேட்டாஸ் படி கொடுக்கல அப்படின்னு சொல்றது தான் ஃபேக்ட் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு. அது வந்து இது வரைக்கும் எடப்பாடி அவர்கள் எந்த இடத்துல எந்த குரலும் கொடுக்கல. அதுக்கு அடுத்த கூட்டணி பாஜக கொடுக்கணும் போனாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து வன்னியர் மேல அவ்வளோ ஒரு வன்மம் அவருக்கு ஏன்னே தெரியல. தருமபுரியில நடைப்பயணத்துல சொல்றாரு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா கலவரம் வரும்னு. இன்னைக்கு அவங்களோட ஹைகமாண்ட்ல இருந்து பிரதமரே சொல்றாரு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்போம், ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்தா அது ஒத்துக்கப்படாது, நாங்க தான் எடுப்போம், அதுதான் வந்து செல்லுன்னு சொல்லி சொல்றேன். இப்ப அண்ணாமலை என்ன பண்ணுவாரு? அவ்வளோ ஏன் வன்மம்? ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுலயும் அவ்வளோ வன்மம். வன்னிய வன்னியர் மக்கள் முன்னேறிடவே கூடாதுன்றதுல அண்ணாமலை அவர்கள் அவ்வளோ ஒரு முனைப்பா இருக்காரு. இந்த சமுதாயத்துக்காக இது வரைக்கும் தமிழ்நாடு பிஜேபியில அண்ணாமலை தலைமையில என்ன பண்ணிருக்காங்க? காஸ்பே சென்செக்ஸ் அந்த சென்செக்ஸ் ரிப்போர்ட்டுக்கு முழுமையா எதிர்ப்பா இருந்தாரு. ஆஹ் எந்த இடத்துலயுமே அங்கீகரிக்கவே இல்லை. இவ்வளவு பெரிய கேஸ்ட் இருக்கு, சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி இருக்காங்க தமிழ்நாட்டுல.
இல்ல, அன்புமணி மேடைக்கு மேடை இதை திமுக செய்ய மாட்டேங்குதுன்னு தானே சொல்றாரு. நீங்க பிஜேபியை சொல்றீங்க, அவர் திமுக எங்களுக்கு துரோகம் பண்ணிருச்சு, திமுக பாருங்க நமக்கு ஒண்ணுமே செய்யலன்னு தானே ஒவ்வொரு மேடையிலையும் அன்புமணி சொல்றாரு.
இல்ல ம் இப்போ யார் யார் என்னென்ன செஞ்சிருக்காங்க நம்ம ஒரு ஒரு சின்ன உதாரணங்களோட பட்டியல் பார்த்தோம்னா, எண்பத்தி ஏழுல சுட்டது ஏடிஎம் கேட்சில சுட்டாங்க.
ஆமா,
ஆஹ் ஆட்சி அதுக்கப்புறம் மாறி கலைஞர் அவர்கள் ஒரு பீரியட்ல அவங்களே கூப்பிட்டு எந்த வித போராட்டமும் இல்லாம கூப்பிட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் உள்பிட்டு இருக்க அனைத்து வன்னியர் அமைப்புகளையும் கூப்பிட்டு, ஏன்னா அப்ப வந்து மாவட்டத்தோறும் வன்னியர் சம சங்கம் இருந்தது.
ஓ
வெறும் பாட்டாளி மக்கள் கட்சி உருவானது, அதுக்கப்புறம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி உருவாது. அப்ப வன்னியர் சங்கம் வன்னியர் சங்கம் இருந்தது.
ஓ வன்னியர் சங்கம்.
அந்த ஒரு சங்கம் மட்டும் இல்லாம ஒரு ஒரு மாவட்டங்கள்ல மாவட்டத்தோறும் வன்னியர் சங்கம் எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லா தலைமைகளையும் திமுக இருந்த முக்கிய வன்னியர் நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சுதான் அந்த பங்கீட கொடுத்தாங்க, இடஒதுக்கீடு கொடுத்தாங்க இருபது சதவீதம். அதுக்கப்புறம் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அமைதியா தான் இருந்தாரு ஐயா அவர்களோ அன்புமணி அவர்களோ. ரெண்டாயிரத்தி நாலுல இந்த அவர் தான் தலைமையை தாங்கி கட்சியை நடத்தினார். எந்த இடத்துலயுமே இந்த குரலை கொடுக்கவே இல்லை. அவர் ஹெல்த் மினிஸ்டர் கொடுத்தோன்னே அவர் அமைதியாயிட்டாரு, ராஜ்யசபா சீட் கொடுத்தோன்னே அமைதியாயிட்டாரு. அவருக்கு தேவையான விஷயங்கள் நடக்கும்போது சமுதாயத்தை கைவிட்டுட்டாரு. இதை தான் அன்புமணி அவர்கள் பண்ணார். ஆனா அன்னைக்கு இடஒதுக்கீடுல இழந்தவங்களுக்கு அந்த இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு இது வரைக்கும் அன்புமணி அவர்கள் ஒரு நயா பைசா கொடுத்திருப்பாரா? செய்யல. ஏடிஎம்கே ஆட்சி கொடுத்ததா? செய்யல. திமுக ஆட்சி அவங்களுக்கு இழப்பீடு தொகைன்னு கொடுத்தாங்க. அதை ஐயா அவர்கள் வாங்கிட்டு நான் இரட்டிப்பே தரேன்னாரு, அதுவும் தரல. அவங்களுக்கான பென்ஷன் தொகை இது வரைக்கும் வருது. நான் என்ன கேட்கிறேன், ஆஹ் கடைக்கோடி வன்னியன் அத்தனை பேருமே சேர்ந்து கொடுத்த நிதியில தான் இன்னைக்கு வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து பேர் மாற்றப்பட்டிருக்கு. அந்த கல்வி அறக்கட்டளையிலேருந்து ஏதாவது ஒரு பென்ஷன் அமௌண்ட் கொடுக்கலாம் அந்த இருபத்தஞ்சு தியாகிகளுக்கு, அதை பண்ணவே இல்லை. அந்த இருபத்தஞ்சு தியாகிகள்ல இருக்கவங்க அந்த ட்ரஸ்டியா இருக்காங்கன்னா கிடையாது. அவங்களுக்கு ஒரு கவுன்சிலரோ இல்லை ஒரு வார்டு மெம்பரோ இல்லை ஒரு மாவட்ட சேர்மன் ஏதாவது ஒரு சீட் கொடுத்துருக்காங்களா? எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு, ராஜ்யசபா எதுவுமே கிடையாது. அவங்களை எதுக்கும் அங்கீகரிச்சதே இல்லை. நான் என்ன சொல்ல, ரெண்டு திராவிட திராவிட கட்சிகளுமே மொழிப்போர் தியாகிகளை அங்கீகரிக்கிறாங்களா இல்லையா? அவங்கள முன்னிறுத்தி ஒரு விழா எடுத்து நடத்துறாங்க, அவங்களுக்கு தேவையா அவங்களுக்கு உரித்த அங்கீகாரத்தை தராங்க. அந்த மாதிரி எந்த அங்கீகாரத்தையும் அன்புமணி அவர்கள் கொடுக்கறது
இவங்க துப்பாக்கி சூட்டில் இது பண்ணது பாமக விழா எடுக்கிறது இல்லையா, அவங்க குடும்பத்தை கவனிக்கிறது இல்லையா?
ஏன்? அன்னைக்கு போய் மணிமண்டம் நீங்க போய் அவங்களோட நினைவு தூண்ல வந்து மாலை போட்டு வரதுனால அந்த குடும்பம் எப்படி முன்னேறிட முடியும்? நான் என்ன கேட்கிறேன், ஒரு குடும்பத்துல உழைக்கிற ஒரு மனுஷன் அவனாலதான் வருமானம் வரப்போது அந்த அந்த ஒரு ஆண்மகன் இறந்துட்டான். அந்த குடும்பம் எப்படி கஷ்டப்பட்டிருக்கும், என்ன நிலையில இருந்திருக்கும், அவங்களுக்கு என்ன நிதி உதவி கொடுத்துட்டீங்க, இல்ல எந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வழங்கிட்டீங்க? அவங்க குடும்பத்துல இருக்க அவங்க தகுதிக்கு இவர் ஹெல்த் மினிஸ்டரா இருக்கும்போது ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல ஆஃப்டர் ஆல் ஒரு ஆயாமா வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. எவ்வளோ மெடிக்கல் காலேஜஸ் இல்லை எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு தமிழ்நாட்டுல, இவரோட டிபார்ட்மெண்ட் கீழே தானே வந்திருக்கும். ஆயாமாவில வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, கேஷ் அந்த கேஷ் ரிசர்வேஷன் படியே கொடுத்துருந்துருக்கலாம். அதை கூட பண்ணலையே. அந்த குடும்பத்தை இது வரைக்கும் எங்கேயுமே அங்கீகரிச்சது இல்லை. நீங்க வந்து கூட்டணி போகும்போது ஐம்பத்தஞ்சு வகையான விருந்தோட வந்து ஏடிஎம்கே நிர்வாகிகளை கூப்பிட்டு தைலாபுரத்தோட்டத்துல இருந்துச்சுங்க. இந்த இருபத்தஞ்சு தியாகிகள் யாராவது ஒருத்தர் அந்த தியாகிகள் குடும்பத்துல ஒருத்தர் கூப்பிட்டு நிர்வாகிகள் அங்கீகரிச்சிங்களா? கிடையாது. இன்னைக்கு ஒரு மாநாடு நடத்துங்க, குடும்ப விழான்னு தான் சொல்றோம். இது வரைக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் மாவீரன் kaduvettiyar அவர்கள் நடத்தின அத்தனை மாநாடுமே ஒரு குடும்ப விழாவா தான் நடந்தது. இது ஆனா எப்படி நடந்தது? மேடையில ஒரு எப்படி சொல்றது, நான் பெரியாளா நீ பெரியாளான்னு காமிச்சு ரெண்டு குழந்தைங்க வந்து பிஸ்கெட்டுக்கு சண்டை போட்டா எப்படி சண்டை போட்டுப்பாங்க, அந்த மாதிரி நீங்க சண்டை போட்டு ஆஹ் இதை பேசுறது.
நடக்காது கண்ணா நடக்காது அப்படிங்கிறாரு.
அதுக்கப்புறம் வந்து நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது அப்பட்டமா தெரியுது. இது நான் தான் சொல்லல, கட்சி நிர்வாகிகள்ல இருந்து கட்சி தொண்டர்ல இருந்து கடைக்கோடி தொண்டர்ல இருந்து அத்தனை பேருக்கு இதுக்காக நாங்க மாநாட்டுக்கு வந்தோம். எதுவுமே நாங்க நாங்க எதிர்பார்த்த எதுவுமே நடக்கல. நான் நாங்க என்ன ஐயா ஏதாவது சொல்லுவாரு, வன்னியர் கல்வி அறக்கட்டளை வந்து இலவசமா இதுக்கப்புறம் கல்வி தரேன், நாங்க இதுக்கப்புறம் இதை முன்னோ ஒரு வாய்ப்பு தாங்கன்னு சொல்லி அன்புமணி அவர்கள் கேட்கிறாரு. அந்த வாய்ப்பை அவரே எடுத்துக்கிட்டு கல்வி அறக்கட்டளையில இலவசமா தரேன், இதே மாதிரிதான் நான் வந்து தமிழ் தமிழ் ஆட்சி எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நான் இலவசமா தருவேன்னு சொல்லுவாருன்னு நினைச்சேன். கிடையாது. அவர் அவரோட புராணத்தை தான் படிச்சுட்டு இருந்தார். நான் இதை செஞ்சேன், நான் அதை செஞ்சேன், அவர் போட்டிக்கு நான் இதை செஞ்சேன், நான் அத்தனை வருஷமா அதை செஞ்சேன்னு அவர் சொல்லிக்கிட்டு உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா, நாலு நாலு எம்எல்ஏ தான் வச்சிருந்தீங்க, நாலுல இருந்து அஞ்சு எம்எல்ஏ வச்சிருக்கீங்க, இதுக்கு எதுக்கு கூட்டணி போனீங்க, என்ன தலைமையை செஞ்சுட்டீங்க, நீங்க சொகுசு கார்ல வரீங்க போறீங்க. ஐயா அவர் வந்து அன்னைக்கு வாடகை சைக்கிள் தான் வருவார், பஸ் விட்டு இறங்கி வாடகை சைக்கிள் எடுத்து கிராம கிராமமா சுத்துவாரு. அன்புமணி அவர்கள் எந்த கிராமத்துக்கு சுத்திருக்காரு, எந்த திண்ணை பிரச்சாரத்தை பார்த்திருக்காரு?
இல்ல இப்ப கட்சியில இவர் கூப்பிட்டு யாரும் வரலையே, ராமதாஸ் கூப்பிட்டு யாருமே வரலையே, அன்புமணி பக்கம் தானே இப்ப இருக்கிறாங்க.
அதான் சொல்றேன்ல, அது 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 அந்த மாதிரி ஒரு பய எத்தனை நாள் ஐயா பின்னாடியே நீங்க நிப்பீங்க, இன்னும் அவருக்கு எத்தனை ஆண்டு காலம் இருக்கு அந்த ஒரு பேச்சு வருதுல்ல. அப்படி மாதிரி இவர் தான் இவர் இது வரைக்கும் அன்புமணி அவர்களுக்கு போட்டியா kaduvettiyar அவர்கள் நினைச்சுதான் அவரு அவரை வந்து கடைசி காலகட்டத்துல வந்து கட்சியில செயல்படாம இருக்க மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி அன்புமணி தான் பண்ணாரு.
யார் அன்புமணி தான் பண்ணாரா?
அதுக்கு ராமதாஸ் அவர்கள் போய் நீ வந்தாதான் கட்சியை நான் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் வந்து பேசி அடுத்த நாள் தான் மேடை ஒரு ஒரு வருட காலத்துக்கு அப்புறம் தான் kaduvettiyar அவர்கள் எனக்கு நான் கட்சியை வேணாம், நான் வன்னியர் சங்கத்தை நடத்துறேன்னு சொல்லி பிரச்சனை பண்ண போய் தான் அவங்க கூப்பிட்டு வந்து ஒரு மயிலாப்பூர்ல ஒரு மீட்டிங்ல என்னையும் ஐயாவை பிரிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு வாசகத்தை சொல்றாரு. இதுக்கு முழுக்க முழுக்க அன்புமணி அவர்களுக்கு வந்து யாருமே வளர்ந்துடக்கூடாது கட்சியில. இன்னைக்கு அவ்வளவு எங்க உதாரணம், இன்னைக்கு வந்து வாரிசு அரசியல் தான் ராமதாஸ் அவர்கள் ட்ரை பண்றாரு. அன்னைக்கு அவர் பையனை கொண்டு வந்தாரு, இன்னைக்கு பேரனை பையன் வேலைக்கு ஆகலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேரனை முன்னிறுத்தத்துக்காக ட்ரை பண்றாரு. இது வாரிசு அரசியல் தான், இது தவறு தான், இதை வந்து நான் எந்த இடத்தையும் ஆதரிக்கல. ஆனா சொந்த குடும்பத்துல சொந்த அக்காவா தங்கச்சி அவங்களோட பையனே வர்றதை விரும்பாத அன்புமணி வந்து எப்படி வளர்ந்து வர்றதையோ இல்ல வந்து ஒரு தலைமையை ஏற்று நடத்துறது விரும்பாத அன்பு ஆஹ் பிற வன்னியர் சமுதாய சொந்தங்களை எங்க வந்து அவங்க எந்த இடத்துல வளர்ந்துட்டு எப்படி ஏத்துப்பாரு?
பிற வன்னியர் சமுதாயத்தை எப்படி பார்ப்பாங்க? பண்ணா அவருடைய ரெண்டு பொண்ணுங்களும் தான் அடுத்து வரணும்னு நினைக்கிறாரு அவரை.
ஆஹ் மேடையில யார் இருந்தாங்க? நான் என்ன கேக்குறேன், குடும்ப விழா தான், ஆஹ் குடும்ப விழா தான், ஆஹ் அந்த குடும்பத்தோட பெண்கள் நிக்கட்டும், எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்க தான், யார் வேணாலும் நிக்கட்டும்.
அதாவது அந்த பொண்ணு ஏதோ விசில் அடிக்கிற மாதிரிலாம் ஏதாவது போட்டுருவாங்க.
அதே மேடையில இந்த இருபத்தஞ்சு தியாகிகளோட குடும்பத்தை கூப்பிட்டு இவங்க தான் தியாகிகள், இவங்களோட குடும்பம் தான் இது.
இவங்க கண்டுக்கிறதே இல்லையா எண்பத்தெட்டுக்கு அப்புறம்?
கண் ஒண்ணுமே பண்ணது இல்லையே அன்புமணி.
இப்ப அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் எங்க பாமக தான் இருக்காங்களா?
எல்லாம் இன்னும் குடிசை வீட்டுல பாமக மிரட்டி வச்சிருக்காரு இவரு. அவங்களுக்கு யாராவது இப்ப நானே உதாரணத்துக்கு போய் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன், வீடு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா உடனே ஆஹ் அன்புமணி அவர்களோட ஆட்கள் வந்து இல்லப்பா எங்களை புரிஞ்சுக்க, எங்க நிலைமையை புரிஞ்சுக்க, நீங்க பண்ணிட்டு போயிடுவீங்க, நாளைக்கு எங்க பதவி போயிடும், விடுங்க, நா நாங்க பண்றோம் நாங்க பண்றோம்ன்றது. அது கட்சிக்குள்ளேயே ஒரு ஒரு சின்ன அமைப்பு கும்பலா போயிட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு நாங்க வீடு கட்டி தரலாம்னு இருக்கோம், நாங்களே வசூல் பண்ணி பண்ணணும், அவங்களுக்கு ஏற்கனவே பண்ண வேண்டியதெல்லாம் நிறைய பண்ணியாச்சு, அந்த குடும்பம் எல்லாம் நல்லா தான் இருக்காங்க, நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம் போங்க அப்படின்னு. kaduvettiyar அவர்கள் இருக்கும்போது அவங்களுக்கு வருடா வருடாந்தோறும் அவங்களுக்கு படிப்பு செலவுக்கு என்ன தேவை, அவங்க குடும்பத்துக்கு என்ன தேவைன்னு பண்ணிட்டு இருந்தார். அவங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுத்தாரு. எந்த இன்னைக்கு அந்த அந்த குடும்பத்தை ஏன் புறக்கணிக்கிறீங்க? அவங்க செஞ்ச தியாகத்தை தாண்டி அன்புமணி எந்த விதத்துல என்ன தியாகம் செஞ்சுட்டாரு இந்த கட்சிக்கு தலைவர் பதவி?
இல்ல அன்னைக்கு காடு வெட்டிய வளர விடாம இது பண்ணாரு, அவர் புகழ மங்க செய்தார். நீங்க இன்னைக்கு சொந்த அப்பாவே அப்படி பண்றாரா?
ஆமா, அதுதான் அதுக்குதான் உதாரணம் சொல்றேன். சொந்த பேர் அவருக்கு என்ன மருமகன் வேணுமா? மருமகனோட தம்பி, மருமகனோட தம்பி தான். இதே அவர் மருமகன் இன்னைக்கு மேடையில அவரோட அவரோட பிள்ளைகள் தான் நிக்கிறாங்க. அதே இடத்துல கீழே அவரோட மருமகன் தான் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களோட மனைவி, மருமகன்கள், அவங்களோட அந்த முகுந்தன் எந்த இடத்துலயுமே பார்க்க முடியல. நீங்க முகுந்தன் ஐயா ஐயா அவரோட கையை பிடிச்சிக்கிட்டே தான் வராரு.
ம்
மேடையிலையும் காணும், எந்த இடத்துலயும் கவரேஜ்லயும் காணுமே. கவரேஜ் கவர் பண்ண கட் பண்ணி தூக்கி போட்டுன்னு சொல்றாரு அவரு.
ம்
அவர் ஏன் நீங்க காமிக்கல? சொந்த குடும்பத்துல இருக்க ஒருத்தரே நீங்க காமிக்கல. இதே தான் உதாரணம். ஐயா அவர்கள் அன்னைக்கு நான் சொன்னேன்ல, ஆஹ் வெளியூர்ல இருக்கும்போதே நான் லைவ்ல வந்து சொன்னேன், கொலை மிரட்டல் விடுறாரு ஐயா அவர்களுக்கு, அவர் வளர்த்த கட்சி, அதுல இருந்துட்டு அன்புமணி அவர்கள் வந்து முகுந்தனை கொண்டு வந்தீங்கன்னா கொண்டுருவோம்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதே தான் இன்னும் நடக்குது. இந்த பிஸ்கெட் சண்டை, இது இந்த சண்டை எல்லாமே இவங்க வந்து இந்த சமுதாயத்தை முன்னேற்றத்துக்கோ இல்லை வந்து இவங்களுக்கு புகழ் தேடுறதுக்கோ கிடையாது. இந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளையில இருக்க சொத்தையும் அந்த நிர்வாகத்தையும் யார் கையகப்படுத்துறது? அன்புமணி அவர்களுக்கு முழுக்க முழுக்க அவர் குடும்பத்துக்கு அது போய் சேரணும். அது அந்த மாநாட்டிலே பார்த்தா தெரிஞ்சிருக்கும். எல்லாமே அவங்க குடும்பம் தான், எல்லாமே அவங்க வீட்டு பிள்ளைகள் தான். வேற அக்கா தங்கச்சி பசங்க கூட யாரையுமே பெருசா கொண்டு வரல. அவங்களோட பொண்ணுங்க மூணு பொண்ணுங்க தான் ஃபுல்லா காலேஜ்ல வந்துட்டு இருந்தாங்க. ஒட்டுமொத்த சொத்தையும் அவங்க தான் அனுபவிக்கணும். அக்கா தங்கச்சிங்களுக்கோ குடும்பத்துக்கோ கொடுக்கக்கூடாது. ஐயா வந்து அவரு ஒரு த ஒரு தகப்பன் என்ன யோசிப்பாரு, எல் நம்ம சம்பாதிக்கிறது அது அபகரிக்கிறது, சம்பாதிக்கிறது எதா இருந்தாலும் குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறாரு. அதை அவர் செய்யறாரு. அன்புமணி அவர்கள் அதை விரும்பல. இதுக்கு நான் என்ன கேட்கிறேன், இவங்க ரெண்டு பேர் போட்டுக்கிற சண்டையினால ஏன் சமுதாயம் எந்த இடத்துல முன்னேறுது? இவங்க நடத்தின மாநாடுனால ஒரு அரசியல் முன்னேற்றம் நடக்கும் பார்த்தா அரசியல் பின்னடைவு தான் நடக்குது. இப்ப இந்த கட்சி அழிச்சிட்டாங்கல்ல, முடிச்சுட்டாங்கல்ல மொத்தமா. இப்ப கட்சி ரெண்டாகுமா என்ன ஆகும் தெரியாத நிலையில தானே.
இல்லை, இப்போ பாமகவுக்கு வன்னியர் மத்தியில் செல்வாக்கு எப்படி இருக்கு?
வன்னியர் சங்கத்துக்கு செல்வாக்கு இருக்கு, பாமகவுக்கு கட்சியா செல்வாக்கு இருக்கு, ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கான செல்வாக்கு மங்கிக்கிட்டே போகுது.
ஓ,
ஒரு அணைய போற விளக்கு பிரகாசமா எரியுன்ற மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு. நான் தான் சொல்றேன்ல, நீங்க ரெண்டு பேரும் பெரிய ஆளான்னு காமிச்சுக்கிறது, நீங்க வீட்டுக்குள்ள வந்து சண்டை போட்டுங்களா, உங்களோட பல பரிசோதனையை வீட்டுக்குள்ள ஒரு க்ளோஸ்ட் ரூம்குள்ள குடும்பம், நீங்க குடும்பமா சண்டை போடுறீங்க. இதுக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான செட்டு போட்டு ஏன் சொந்தக்காரங்க வந்து அஞ்சு பத்தும் கடன் வாங்கிக்கிட்டு கையில இருக்க தாலி சங்கிலி தோடு மணி எல்லாம் அடமானம் வச்சுட்டு வந்து இந்த மாநாடை பாக்கிறதுக்கு நீங்க வீட்டுக்குள்ளே தைலாபுரம் தோட்டத்துல பெரிய மைதானம் எல்லாம் வச்சிருக்கீங்க, அங்க அடிச்சு புடிச்சிட்டு பெறலாம்ல. இப்ப இவ்வளவு செலவு பண்ணிட்டு ஒருத்த மாநாடுக்கு வந்திருக்கான். ஒரு கிளை செயலாளர் கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி ரெண்டு வேன் வச்சு கூட்டு வந்து வந்திருக்காரு. இன்னைக்கு டுவெல்த் ரிசல்ட் வந்துருச்சு. இப்ப நாளைக்கே போயிட்டு எனக்கு லா காலேஜில் அட்மிஷன் கொடுங்க, இல்ல வந்து ஆர்ட்ஸ் காலேஜில் அட்மிஷன் கொடுங்கன்னா மூணு லட்ச ரூபா டொனேஷன் கேட்பீங்க. அவன் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணதும் தண்டமா போய் அந்த மாநாட்டுக்கு வந்து எந்த பிரயோஜனமாலாம். மாநாட்டுல பொதுவா ஒரு முக்கியமான விஷயமா ரெண்டு மூணு விஷயம் பார்த்தோம்னா, ஆஹ் மார்வீரன் அவர்களோட ஸ்பீச் இருக்கும். அதுல வந்து அவர் வன்னியர் வரலாறை பத்தி பேசுவாரு. என்ன நடந்தது, இந்த எதனால நம்ம வந்து இந்த சமுதாயம் வந்து நம்மள வந்து நம்ம எதனால வஞ்சிக்கப்படுறோம், எதனால பின்னடைவுல இருக்கோம், ஏன் இந்த குடிக்கும் வந்து கோஷம் போடுறதுக்கும் வெறும் ஒரு ஒரு ஓட்டு போடுற சமுதாயமா மட்டும் ஏன் இருக்கீங்க, நீங்க வந்து என்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு போவீங்க, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் பேசுவார். ஆனா அன்புமணி அவர்கள் எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் இதை பண்றேன், நான் இதெல்லாம் பண்ணுனேன். என்ன பண்ணீங்க நீங்க? எதுவுமே பண்ணலையே. நீங்க பண்ண அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது, அந்த ஹெல்த் மினிஸ்டர் போஸ்டிங்ல வந்து எந்த ஒரு குப்பனோ சுப்பனோ இருந்தாலுமே அது அவங்களோட செக்ரட்டரிஸ் கொண்டு வர போறாங்க பிளான், சைன் போட்டா நடக்க போகுது. இது நான் தான் இதை மொத்தமா டிரைவ் பண்ணுன்னு கிடையாது. இல்ல, இது யூஎஸ்ல நடந்தது, அதை நீங்க பாத்தீங்க பண்ணீங்க. நீங்களாம் என்ன பண்ணீங்க இந்த சமுதாய மக்களுக்கு? வச்சிருக்க கல்வி அறக்கட்டளையில உங்களால இலவச கல்வி கொடுக்க முடியல. இருபதாயிரம் கோடி சொத்து இருக்கு, வெறும் மூவாயிரம் மினிமம் ஒரு மூவாயிரம் பேர் இருப்பாங்களா? மூவாயிரம் பேருக்கு ஆண்டுதோறும் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி அவங்களுக்கு அவங்களோட கல்வியை இலவசமா கொடுக்க முடியாது. உங்களுக்கு உங்க பாக்கெட்ல இருந்து கொடுக்க தேவையில்ல, அந்த கல்வி அறக்கட்டளையில வசூல் பண்ண காசு இருக்கு, அதுல இருந்து கொடுக்கலாம். அதே பண்ணலையே நீங்க. உங்களை நம்பி எப்படி இந்த மக்கள் வந்து ஏத்துப்பாங்க? இன்னைக்கு வந்து ஐ ராமதாஸ் ஐயா அந்த கட்சியை உருவாக்குனாரு, எல்லாமே பண்ணாரு. இன்னைக்கு அவங்களே வந்து புறக்கணிக்கிற மாதிரி நீங்க ஒரு ஐடி வச்சுக்கிட்டு ஆஹ் இந்த வந்து ஐயா நீங்க ஓய்வு எடுங்கன்னு சொல்லி போடுறீங்க. அப்ப நீங்க எல்லாரையுமே ஒழிச்சு கட்டிட்டு நீங்க தனியா எப்படி வளர முடியும்? ரெண்டு கை சேர்ந்தாதான் கை தட்ட முடியும். ஒரு கைனால எப்படி கை தட்டுறது?
இப்போ உங்க இப்போ தைலாபுரத்துலேயே உங்க அப்பா பையன் சண்டை கிளைமேக்ஸ் போயிருச்சு, அது கிளைமேக்ஸ் அளவு போயிருச்சு.
ஆமா போயிடுச்சு. இன்னைக்கு இன்னைக்கு வந்து மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி பத்து பேர் போன மாவட்ட நிர்வாகிகள்னு பார்த்தா பதினஞ்சு பேர் தான் போயிருக்காங்க. ஐயா அவர்கள் வந்து இல்ல இது பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் செயல் தலைவரையும் கூப்பிட்டா அவர் தான் வரல அப்படின்ட்டாரு. இளைஞரணி தலைவர் அவர் அறிவிச்ச இளைஞரணி தலைவர் அங்க போயிருக்காரு. பத்தே பேர் தான் மாவட்ட நிர்வாகிகள் வந்திருக்காங்க. மிச்சவங்க எல்லாம் கேட்டா ஏழு நாள்ல எல்லாம் பொறுமையா வருவாங்க அப்படின்றாரு. இவ இவரோ இவரோட இம்பார்ட்டன்ஸை குறைக்கிறதுக்கு அன்புமணி அவர்கள் நினைக்கிறாரு. எப்படி மாவீரன் அவர்களோட இம்பார்ட்டன்ஸை குறைக்க நினைச்சாரோ அது இந்த மாநாட்டுல அவருக்கு பேக் ஃபயர் ஆச்சு. அவர் பேசின எந்த விஷயத்துக்கும் யாரும் ஒரு கைத்தட்டலோ எந்த ஒரு வரவேற்பும் இல்லை, ஒரு அங்கீகாரமும் இல்லை. எங்க ஒரு மாவீரன் kaduvettiyarனு சொல்றாரோ அங்கதான் அவருக்கான கரகோஷம் கிடைக்குது. அதை வச்சுட்டு அவர் நாலு இடத்துல திருப்ப என் அண்ணன், என் ரத்த சொந்தம், எங்க அப்பாவோட புள்ள மாவீரன் kaduvettiyar kaduvettiyarனு சொல்லும் போது தான் கைத்தட்டுறாங்க. அவர் பேசின எந்த விஷயத்துக்கும் எந்த கைத்தட்டும் கிடைக்கல. அது ஒரு நல்லா தெள்ள தெளிவா தெரியுது. இவரோட அடையாளத்தை மறைக்க மறைக்க நம்ம மங்கிக்கிட்டு தான் போறோம். ஆஹ் இன்னைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை இன்னைக்கு ராமதாஸ் ஐயா அவர்களும் சரி, அன்னைக்கு அவங்களோட மரணத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் பங்கு இருந்துச்சு. இன்னைக்கு அவங்களோட புகழை மறைச்சா கட்சியை நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட புகழை ரெண்டு பேருமே பாடுறாங்க. ஐயாவும் kaduvettiyar அவர்களோட பேரை சொல்லி தான் ஸ்பீச் ஆரம்பிக்கிறாரு. ராமதாஸ் அன்புமணி அவர்களும் kaduvettiyar பேரை சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு ஏன் அண்ணன் ஜி கே மணி அவர்களும் பூத்தாழ் மொழி அவர்களும் தெல்ல தெளிவா சொன்னாங்க, அவரோட பங்கீடு இல்லாம இந்த ஒரு மாநாடு இந்த மாதிரி நடக்காது, அவரோட கொள்கைகளை நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு பூத்தாழ் மொழி அண்ணன் சொன்னாங்க. இன்னொரு விஷயத்த ஒரு படி மேல ஜி கே மணி அண்ணன் போய் அவங்க இருக்க வரைக்கும் கட்சிக்கு அங்கீகாரம் இருந்தது, ஸ்டேட் ரெக்கக்னைஸ் பார்ட்டியா இருந்தோம். இன்னைக்கு மாவீரன் kaduvettiyar அவர்கள் மறைவுக்கு அப்புறம் கட்சியோட அங்கீகாரமே போயிடுச்சு, கட்சிக்கு அங்கீகாரமே இல்லை.
இப்போ G K Mani, A K மூர்த்திலாம் யார் பக்கம் நிற்கிறாங்க?
ஜி கே மணி அண்ணன் வந்து ஐயா கூட தான் நிற்பார். அவர் வந்து கட்சிக்கு அந்த காலத்துல இருந்து ஒரு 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 ஆசிரியர் பின்புலத்தை சேர்ந்தவர். அவர் கட்சிக்காக எவ்வளவு உழைச்சிருக்காரு, சிறைச்சாலைக்கு போயிருக்காரு. அன்புமணி எந்த சிறைச்சாலையை பார்த்தாரு, என்ன உழைச்சார் அன்புமணி அவர்கள் இந்த கட்சிக்காக? ஒண்ணுமே கிடையாது. அது மாதிரி அவர் போட்ட நிர்வாகிகள்லாம் இன்னைக்கு அவங்கள போய் பாக்குறாங்க. ஆஹ் அவர் தனியா இப்ப நாளைக்கு ஒரு மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் அறிவிச்சிருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இது கட்சிக்கு பலமா கட்சிக்கு பலம் வேணுமா? ஏன் சமுதாய மக்கள் இதனால என்ன வளர்ச்சியை காண்றோம்? நீங்க உங்களோட லாபத்தை தேடுறீங்க. நீங்க இந்த மாநாடு நடத்தினதே ஒரு கூட்டணிக்காக தான் இந்த மாநாடு நடத்துறீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல வழக்கு வந்தது, அதுக்கப்புறம் ஆட்சியாளர்கள் மாறிட்டாங்க, அவங்க கூடயே உங்க கூட்டணி போயிட்டாங்க, எல்லாமே நடந்துருச்சு. பதினெட்டுல kaduvettiyar அவர்கள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு மாநாடு போட வேண்டிய சூழ்நிலை எவ்வளவு வந்தது. இவங்களே நாலு வாட்டி அறிவிச்சாங்க மாநாடு போடுறோம், நடத்த முடியல. இப்ப இந்த இன்னொரு ஆறு மாசத்துல எலெக்ஷன் வச்சு மாநாடுக்காக கூட்டணியை போட்டு கூட்டணிக்காக மாநாடு கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? ஐயா அவர்கள் தெளிவா சொல்றாரு, நாங்க வந்து சிங்கிள் சிங்கிளாவே ஜெயிச்சு நாங்க ஆட்சியை பிடிப்போம், ஆனா நாங்க கூட்டணி தான் நிக்க போறோம், கூட்டணியை நான் தான் முடிவு பண்ண போறேன், கட்சிக்குள்ள இந்த கோஷ்டி புசல் காலை பிடிச்சிக்கிட்டு வரதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுக்கு இந்த மேடையை பயன்படுத்தணுமா? இது வந்து சரியா? இதுதான் என்னோட கேள்வி. என் மக்கள் ஏன் இன்னும் இந்த மாதிரி அன்புமணி அவர்கள் வந்து வஞ்சிக்கிறாங்க?
இப்போ இவருக்கு வந்து பாஜக கூட்டணி உடன்பாடு இல்லையோ ராமதாஸுக்கு?
அது வெற்றி கூட்டணியாவே இல்லைல்ல. நான் தான் சொல்றேன், பாஜக வந்து வன்னியர்களுக்கு எகென்ஸ்டா இருக்கும்போது இது வரைக்கும் ஒரு வன்னியர் வந்து தலைவராக போடல. இப்ப ரீசெண்டா நடந்த எம்பி எலெக்ஷன்ல கூட ஒரு வன்னியர் கேண்டிடேட்டா நம்பர் ஆஃப் வன்னியர் கேண்டிடேட்ஸ் கிடையாது, ஒரு கேண்டிடேட் கூட போடல. வன்னியர் தொகுதியில வன்னியர் கேண்டிடேட்டே போடல.
அப்படியா? வட தமிழகத்திலேயே வன்னியர் கேண்டிடேட் போடலையா?
அப்படி இருக்கும்போது வன்னியர்களுக்கு எதிர்ப்பா இருக்க ஒரு கட்சி கூட நீங்க போய் கூட்டணி வச்சு எப்படி நீங்க ஜெயிக்க முடியும்?
ஓ,
அவங்க வந்து ஜாதியார் கணக்கெடுப்பு எடுக்கவே கூடாதுன்னு தான் அவர் தலைவரா இருக்கும்போது சொன்னாரு. இன்னைக்கு அந்த ஸ்டேட்டஸ் மாறி இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் தான் சொல்றேன், அவர் பிஜேபி கூட கூட்டணி போறது எதுனால அவரோட ஊழல் வழக்குக்காக போறாரு. ராமதாஸ் ஐயா வந்து அது மாறி வேற எந்த கூட்டணிக்குள்ள போனா நம்மளால சமுதாயத்தை வளர்க்க முடியும்
அவர் என்ன பிஜேபி இல்லாத ஏடிஎம்கே கூட்டணி ஆசைப்படுறாரா இல்ல திமுக கூட்டணி?
இருக்கு. அது அதான் இதுக்கப்புறம் ஐயா இப்ப நான் தான் கூட்டணி முடிவு பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் அவர் சொல்ற விஷயங்களை பொறுத்தா. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எப்படின்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் ஏடிஎம்கே கூட்டணின்னு சொல்லிட்டு காலையில ஆறு மணிக்கு பிரஸ் மீட் கொடுத்தவர் தான் அன்புமணி அவர்கள். அவரோட டெசிஷனையும் நம்ம எந்த இடத்துலயுமே நம்ப முடிஞ்சது இல்லை அன்புமணி அவரோட டெசிஷன். ஐயா அவர் வந்து கடைசி நிமிஷத்துல எது எப்படி சக்சஸ்ஃபுல்லா ஒரு கூட்டணி அமைக்கிறதுன்னு அவர் மாத்துவார். அதனால இவங்க ரெண்டு பேரை பத்தி நம்ம கன்ஃபார்ம் பண்ணி எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா ஒரே விஷயம் என்னன்னா, kaduvettiyar அவர்களோட புகழ் இருக்க வரைக்கும் தான் இவங்களால பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்த முடியும். kaduvettiyar அவரோட புகழை மறைக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஆஹ் அது இவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு, ஐயா அவர்களுக்கும் தெரிஞ்சிருச்சு, அன்புமணி அவர்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. எப்படி வந்து தேவர் சமுதாய மக்கள் வந்து தேவர் ஐயாவை தூக்கி பிடிச்சி அந்த சமுதாயத்தை முன்னிறுத்துறாங்க, அவங்க ஒரு ஐக்கானா கொண்டு போறாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு kaduvettiyar அவர்களை ஒரு ஐக்கானா கொண்டு போனா மட்டும்தான் இவங்களால வந்து கட்சி இதுக்கப்புறம் உடஞ்சே போனாலும் அதை நடத்துறதுக்கு ஒரு வழி இருக்கணும். இல்லைன்னா அன்புமணி அவர்களால என்ன பேச முடியும்? அவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் பேசினார். தன் புராணத்தை பேசி நீங்க என்ன பண்ண முடியும்? ஒரு ஆட்சியாளர் என்ன செஞ்சிருக்காங்கன்ற சாதனை சொல்ல, நான் இதெல்லாம் பண்ணுவேன் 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 நான் இதெல்லாம் பண்ணுவேன்னா நீங்க ஒண்ணுமே பண்ணலையே. இந்த சமுதாய மக்கள் எல்லா இடத்துலயும் ஏமாத்துறது நீங்க தானே. அந்த இருபத்தஞ்சு தியாகிகளை இது வரைக்கும் புறக்கணிச்சு வச்சிருக்கீங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே பண்ணல. பேசிக் நீட்ஸ் கூட அவங்களுக்கு இது வரைக்கும் நீங்க பண்ணது கிடையாது. அந்த அந்த மக்களை அப்படியே புறக்கணிச்சு வச்சிருக்கீங்க, எந்த இடத்துலயும் அங்கீகாரமே பண்ணல. மத்த கட்சிக்காக உழைச்சவங்களும் மத்த கட்சிக்காக உயிர் நீத்த அத்தனை தியாகிகளுமே எல்லா தியா எல்லா கட்சியும் தூக்கி பிடிச்சிருக்கு. அன்புமணி அவர்கள் மட்டும் ஏன் அதை செய்ய தயங்குறாரு? அப்ப அவங்களுக்கு லைம் லைட் வந்துருமா? அவங்கள தூக்கி பிடிச்சி அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சிரும், அவங்க பின்னாடி கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் போவாங்க. யார் பின்னாடி யாருமே வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற அன்புமணினால எப்படி ஒரு கட்சியை வந்து கட்டமைக்க முடியும்? எப்படி
இப்ப கட்சி ரெண்டா உடைஞ்சிருக்குன்னு எடுத்துக்கலாமா இல்ல கட்சியே முடிஞ்சிருச்சு?
இன்னைக்கு இருக்க ஸ்டேட்டஸ் அப்படிதான். எனக்கு இருக்க ஒரு லிமிடெட் நாலேஜ் அப்படிதான் தெரியுது. ஐயா அவர் வந்து தனியா அவருக்கு வந்து
பழைய பாமக திருப்பி வர்றது கஷ்டம்.
திருப்ப வரலாம். இன்னைக்கு இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீங்களும் நானும் இருக்கீங்க, நூறு பேர் இருக்க இடத்துல பத்து பேர் ஏன் என்ன வந்து இன்னைக்கு பாத்துனா அறுபது பேர் நாளைக்கு உங்களை பாத்துனா அந்த அறுபது பேர் திருப்ப என்கிட்ட வரும்போது நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்? அந்த நிலைமை அவங்களுக்கு இருக்கும்ல. இப்ப பழைய பாமக திருப்ப வராதுன்னா தொண்டர்களோட தொண்டர்கள் தான் இப்ப வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. அவங்களோட நிலைமை தான் ரொம்ப கவலைக்கிடமான நிலைமையா இருக்கு. யார் பின்னாடி போனா நாளைக்கு யார் நம்மளை ஆதரிப்பாங்க, யார் பின்னாடி கட்சி போகும்னு தெரியாம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. ஐயா அவர்களுக்கு வந்து முகுந்தனை அங்கீகரிக்கணும். முகுந்தனை இளைஞரணி தலைவராக ஒத்துக்கிட்டாருன்னா நாளைக்கே வந்து அன்புமணி அவர்களை தலைவராக அறிவிச்சுட்டு அவர் ஒரு வேலையை பார்ப்பார். அது நடக்கிற வரைக்கும் ஐயா அவர்கள் வந்து அவர் செயல் தலைவர், அவர் அவர் செயல் தலைவர் தான், தலைவர் கிடையாதுன்னு இன்னைக்கு சொல்லிட்டார் ஆணித்தரமா. நான் எடுத்த முடிவு தான், நான் எடுக்கிறதா முடிவுன்ட்டாரு.
பொதுக்குழு கூட்டி இதுக்கப்புறம் பண்ணாதான் உண்டு. பொதுக்குழு கூட்டினாங்கன்னா ரெண்டு பேருக்குமே பெரிய அவமானம் ஆயிடும், அந்த இடத்துல கட்சி உடஞ்சிரும். பொதுக்குழு இவங்க என்னைக்கு கூட்டி அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வராங்களோ கட்சி கண்டிப்பா உடையும். அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு உண்மை. அது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்றேன். அதனால போக போக நம்ம பார்த்தாதான் தெரியும் எப்படி ஆகும், என்ன நடக்கும்.
ம். கண்டிப்பா ஒரு பாமக பாரம்பரியத்தை சேர்ந்தவர் என்கின்ற முறையிலும் தொடக்க காலத்திலிருந்து குரு அவர்களுடைய பங்களிப்பு என்ன, இன்று வரையும் குரு அவர்கள் படத்தை தவிர்த்து விட்டு அவங்களால ஒரு மாநாடு நடத்த முடியல.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
அவர் அவரை புகழ்ந்து விட்டு தான் ரெண்டு தலைவர்களுமே பேசுறாங்க.
இல்ல அது இப்ப இன்னைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்களுக்கு அப்படி நான் தான் சொன்னேன்ல, அவங்கள வந்து இன்னைக்கு முன்னிறுத்தி உங்க ஒரு விஷயம் பண்ணலன்னா அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகாது.
கண்டிப்பா.
நான் இப்போ எல்லா வன்னியர் வன்னியர் சங்கன்றது இல்லாம இன்னும் குட்டி குட்டி அமைப்புகள் நிறைய வன்னியர் அமைப்புகள் இருக்கு. எல்லாருமே வந்து இன்னைக்கு kaduvettiyar அவர்களை வந்து போற்றாமலேயோ அவரோட புகழ வைக்காமலேயோ அவர் ஒரு ஐக்கானா இல்லாமலே நடத்த முடியல அமைப்பு. பூத்தாழ்மொழியான வச்சிருக்க வன்னியர் அமைப்பு வன்னியர் சங்கமுமே அது அதை தான் பண்றாங்க. நான் அவங்க கிட்ட சொல்ற விஷயமே என்னன்னா, இப்படி எப்படி மற்ற சமுதாயத்துல அவங்க தலைவரை கொண்டாடுறாங்களோ அந்த மாதிரி நம்ம நம்ம சமுதாயத்துக்கான தலைவரும் அடையாளமும் இன்னைக்கு kaduvettiyar அவர்கள் தான் எல்லாருக்கும் எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அது அவர் இந்த சமுதாயத்துக்காக அவ்வளவு இழந்திருக்காரு, அவரோட மரணமே இந்த சமுதாயத்துக்காக தான் கொடுத்திருக்காரு, உயிரியை தியாகம் பண்ணிட்டாரு. ஆஹ் அவரை நம்ம போற்றி பிடிச்சி அவரோட விஷயம், அவர் எப்படி பெண்களுக்கான பாதுகாப்பை பத்தி பேசினாரோ, சம சமுதாய ஒற்றுமைக்காகவும் ஆஹ் சமுதாய எம்பவர்மெண்ட்டுக்காக.
ஆனா பாமக அதை செய்யற மாதிரி இல்லை.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதே சொத்துக்காக தானே சண்டை போட்டுக்கிறீங்க.
இப்ப இப்ப தொண்டர்களுக்கு கட்சி எங்கடான்னு கேட்கிற மாதிரி இருக்கு கட்சி.
ஆஹ் அதுதான் சொல்றேன், கட்சி எங்க இருக்கு?
இப்ப நான் இங்க போகணுமா, பனையூர் போகணுமா, தைலாபுரம் போகணுமா அப்படி இப்படி அப்படி அந்த ஒரு
இங்க பனையூர் போகணுமா தைலாபுரம் போகணுமான்னு இருக்கு. அதுக்கு வன்னியர் சங்கத்தையும் நீங்க முடக்கி வச்சிருக்கீங்க. அன்னைக்கு ஸ்டேஜ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு அமைப்பை நாங்க வச்சிருக்கோம். இந்த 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 ஒரு பாரம்பரியம் எந்த கட்சிக்கு இருக்கு? நாங்க இருபத்தெட்டு அமைப்போட தலைவர் யாரையோ ஒருத்தரை காமிச்சிங்களா? பசுமை தாயத்தோட தலைவர் மட்டும்தான் ஸ்டேஜ்ல கூப்பிட்டு காமிச்சிங்க. இருபத்தெட்டு அமைப்புக்கு தலைவர் இருக்காங்க, எங்க அவங்க என்ன பண்றாங்க, அமைப்பு ஆக்டிவா இருக்கா? எல்லாத்தையுமே மூடி முடக்கி வச்சுட்டு நீங்க வந்து அப்பா போல சண்டை போட்டீங்கன்னா எப்படி கட்சி நடக்கும்? அதனால வன்னியர் சங்கம் இதுக்கப்புறம் பூத்தாழ்மொழியான வந்து வன்னியர் சங்கத்தை கையில எடுத்து kaduvettiyar எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல தனியா நின்னாதான் நம்ம ஜெயிக்க முடியும், இல்லைன்னா நான் வன்னியர் சங்கத்தை உடச்சி நிறுத்தும்னு சொல்லி பண்ணாரு. அதே மாதிரி பூத்தாழ்மொழி அண்ணனும் பண்ணி kaduvettiyar அவர்கள் வழியில செயல்பட்டாருன்னா ரொம்ப சந்தோஷம் தான் நான் சொல்லுவேன். அது நடக்கும், கூடிய விரைவில் நடக்கும். ஆஹ் ஆமா, அடுத்த ஒரு இது வரும்.
அடுத்த அடுத்த ஒரு இது வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறீங்க. கண்டிப்பா இந்த பிரச்சனை, இதுக்கு பின்னால் உள்ள அரசியல், ஹிஸ்டாரிக்கலாக அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அந்த தளத்தில் அந்த களத்தில் நின்றவருங்கிற அடிப்படையிலிருந்து உங்களுடைய ஆதங்கங்களை, ஆவேசத்தை நீங்கள் பதிவு செஞ்சிருக்கீங்க. நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி.